மேஷ ராசிக்காரர்கள் மீது செய்வினை வைத்திருந்தால் எப்படி கண்டுபிடிக்கலாம்? மேஷ ராசிக்காரர்கள் பொதுவாக ஆற்றல் மிகுந்தவர்களாகவும் துணிச்சலாகவும் செயல்படுவார்கள். இவர்களுக்கு எதிரிகளால் அல்லது சிலரின் பொறாமையால் செய்வினை வைக்கப்படும் சந்தர்ப்பங்கள் இருக்கும். சில நேரங்களில் அவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள், தோல்விகள், உடல் சோர்வு போன்றவை செய்வினையின் விளைவாக இருக்கலாம். இதனை கண்டுபிடிக்க சில முக்கிய அடையாளங்களை பார்க்கலாம். 1. திடீரென்று உடல் மற்றும் மனச்சோர்வு. மேஷ ராசிக்காரர்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பவர்கள். ஆனால் அச்சம், கவலை, திடீர் மனச்சோர்வு வந்துவிட்டால் இது செய்வினையின் தாக்கமாக இருக்கலாம். எந்தவொரு காரணமும் இல்லாமல் உடலசதி, தூக்கமின்மை, உணவில் விகாரம், உடல் எரிச்சல் போன்றவை இருந்தால் கவனிக்க வேண்டும். மருத்துவ பரிசோதனை செய்தாலும் நோயின்றி உடல் நலக்குறைவு இருந்தால் இது செய்வினை அல்லது தந்திர விளைவாக இருக்கலாம். 2. தொழிலில் அல்லது பணியில் திடீர் வீழ்ச்சி. மேஷ ராசிக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெறும் தாரகை. ஆனால் எதிர்பாராத தடை, பயணங்களில் பிரச்சனை, பணி இடத்தில் போட்டிகள் அதிகரித்து இழப்புகள் நேர்ந்தால் அது சூனியத்தின் தாக்கமாக இருக்கலாம். திடீரென்று அதிக கடன், இழப்பு, வியாபாரத்தில் எதிர்ப்புகள் வந்துவிட்டால் செய்வினை வைத்திருக்க வாய்ப்பு அதிகம். சிறப்பு வாய்ந்த காரியங்கள் முடிவடையாமல் தடைகளை சந்திக்கிறீர்கள் என்றால் உங்கள் மீது யாரோ சூனியம் செய்திருக்கலாம். 3. வீட்டில் நிகழும் விசித்திரமான சம்பவங்கள். வீட்டில் தீபம் தானாக அணைந்து விடுவது, சில மணிகளில் பயமுறுத்தும் சத்தங்கள், பூஜை அறையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுவது செய்வினையின் அறிகுறியாக இருக்கலாம். சில நேரங்களில் எலி, பன்றி, பூனை போன்றவை வீடிற்குள் திடீரென அதிகம் வருவதும் ஒரு அறிகுறியாக இருக்கலாம். வீட்டில் அதிகமாக சண்டைகள், குடும்பத்தில் மனக்கிளர்ச்சி, குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு விழுவது போன்றவை இருந்தால் சூனிய தாக்கம் இருக்கலாம். 4. கனவுகளின் மூலம் அறிந்து கொள்ளலாம். சில நேரங்களில் மறைந்து போன உறவினர்கள், பேய்கள், கருப்பு நிறமான உருவங்கள் கனவில் தோன்றலாம். தண்ணீர், கரும்புச் சருகு, உடைதல், இருள் நிறைந்த இடங்கள் போன்றவை கனவில் அடிக்கடி தோன்றினால் செய்வினை தாக்கம் இருக்கலாம். நீரில் மூழ்குவது, யாரோ விரட்டுவது, ரத்தம் காண்பது போன்ற கனவுகள் வந்தால் உங்கள் மீது எதிர்பாராத சூனியம் இருக்கலாம். 5. கிரக தசை மாற்றத்தால் பாதிப்பு. மேஷ ராசிக்கு சந்திரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் பாதிக்கும் போது செய்வினை தாக்கம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக சனி மகாதசை, ராகு தசை, கேது தசை காலத்தில் மேஷ ராசிக்காரர்கள் செய்வினை தாக்கம் அதிகம் அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது.
ஜாதகத்தில் அஷ்டம சனி, அஷ்டம சந்திரன், ராகுகேது பிரத்யேக தோஷம் இருந்தால் செய்வினை எளிதாக ஒட்டும். 6. உடலில் காணப்படும் மாற்றங்கள். திடீர் உடல் வெப்பம் அதிகரித்தல், உடல் பருகுதல், பருக்கள் வருதல் போன்றவை செய்வினை தாக்கத்தின் அறிகுறிகளாக இருக்கலாம். நெஞ்சு சிக்கல், தலைவலி, வலதுகண் அடிக்கடி இமைதல், கை காலில் வலிகள் போன்றவை வந்தால் இது செய்வினை தாக்கத்தை குறிக்கலாம். சிலர் திடீரென ஆழ்ந்த சோகத்துடன் அழுது கொள்ளும் நிலை அடைவார்கள். 7. பரிகார முறைகள் மூலம் கண்டுபிடிக்கும் முறைகள். எண்ணெய் பரிகாரம். ஒரு கிண்ணத்தில் திலெண்ணெய் வைத்து அதில் உங்கள் முகத்தை பாருங்கள். உங்கள் முகம் தெளிவாக தெரியவில்லை என்றால் செய்வினை தாக்கம் இருக்கலாம். எலுமிச்சை பரிகாரம். ஒரு எலுமிச்சையை வீட்டின் 3 மூலைகளிலும் வைத்து மறுநாள் அது கருகி இருக்கிறதா என்று பாருங்கள். கோழிக்கறி பரிசோதனை. ஒரு வீட்டில் செய்வினை இருக்கிறதா என பார்க்க கோழிக்கறியை வாசலில் வைக்க வேண்டும். அது ஒரு இரவில் கருகியதாக இருக்கும் என்றால் சூனிய தாக்கம் உறுதியாக இருக்கலாம்.